உக்ரைனோட தலைநகர் கீவ் மேல ரஷ்யா நேற்று நடத்தின ஸ்ட்ரைக்கை பத்தின செய்திகளை நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுல உக்ரைனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய இழப்பு என்னன்னா, 26 நபர்களுக்கும் அதிகமா அபிஷியலி இப்ப இறந்திருக்காங்க தலைநகரத்துல மட்டும். ரஷ்யா இத்தனை முறை பண்ண அட்டாக்ஸை விட ரொம்பவே டெட்லியஸ்டான அட்டாக்கா இது உக்ரைன் வரலாறுலேயே தலைநகரத்தின் மேல நடத்தப்பட்டதுல இப்ப மாறி இருக்கு. ஆனா இதுல கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, வெறும் 3 மிசைல் மட்டும்தான் இம்பாக்டை ஏற்படுத்துச்சுன்னு ஜெலன்ஸ்கி அவரோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காரு. ஆனா அந்த இடத்துல நடந்தது அது கிடையாது. செக்யூரிட்டி கேம்ப் ஃபுட்டேஜஸையும் அங்க இருக்கக்கூடிய கீவை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகள், இந்த மிசைல் இம்பாக்டை ஏற்படுத்தின பகுதிகள், அதோட ஃபுட்டேஜஸ்லாம் எடுத்து பார்த்தோன்னா 11 ஏவுகணைகளுக்கும் அதிகமா அதோட இம்பாக்ட்ன்றது ஏற்பட்டிருக்கு. 2 சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் லான்ச்சர்ஸ்ன்றதும் அந்த இடத்துல அழிக்கப்பட்டிருக்கு. இது பேட்ரியாட்டா இருக்கிறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கு. ஸோ இது எதையுமே நியூஸ்ல அவங்க சொல்லலை. இதை பத்தின தகவல்களை தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் டீகோட் பண்ண போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. Russia versus Ukraine. நான் உண்மையிலேயே சொல்றேன், ட்ரம்ப் வந்து இது உக்ரைனுக்கு ஃபேவரா பண்ணாரா இல்ல ரஷ்யாவுக்கு ஃபேவரா பண்ணாரா இந்த 12 நாள் டைம் கொடுத்ததுன்றது எனக்கு தெரியல. ஆனா அந்த மனுஷன் இந்த ஒரு வார்த்தையை சொன்னதுல இருந்து, உனக்கு டைம் லைன் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணதுல இருந்து ரஷ்யா அவங்களோட ஏரியல் அட்டாக்கை உக்ரைன் மேல ரொம்பவே அதிகமா இன்டென்ஸ் பண்ணிருக்காங்க. எப்பவுமே இல்லாத அளவுக்கு ரஷ்யன் ட்ரோன் ஆக்டிவிட்டிஸ், நான் சொல்றது அட்டாக் ட்ரோன்ஸ் கிடையாது, சர்வைலன்ஸ் ட்ரோனோட ஆக்டிவிட்டிஸ்ன்றது உக்ரைனுக்குள்ள 65%க்கும் அதிகமாக கடந்த ஒரு 4 நாள்ல அதிகமாக இருக்கு. இந்த மாதிரி சர்வைலன்ஸ் ட்ரோனோட அந்த நடமாட்டம்ன்றது அதிகமாகுதுன்னா ஒரே ஒரு சம்பவம் தான் இதுக்கு பின்னாடி இருக்கும். ஏதோ ஒரு மேசிவ் அட்டாக் உங்களை நோக்கி வரப்போகுது, அதுக்கு முன்னேற்பாடாக தான் இந்த மாதிரி சர்வைலன்ஸ் பணிகள்ன்றது நடக்கிறதுன்றது மட்டும்தான் இந்த ஒரு சிம்பிள் சம்பவம்ன்றது குறிக்கும். ஸோ ரஷ்யா இந்த மாதிரி சர்வைலன்ஸ் ஆக்டிவிட்டிகளை நடத்துறது இப்போ அதுக்கான வேலையும் இந்த இடத்துல கொடுத்துருக்கு. நேற்று நைட்ல இருந்து ஒரு மதியம் நினைக்கிறேன், அந்த டைம்குள்ள ரஷ்யா பண்ண ஸ்ட்ரைக் மட்டும் உக்ரைனுக்குள்ள 278க்கும் அதிகமான ட்ரோன்ஸ், இதுல வந்து 211 அட்டாக் ட்ரோன்ஸ், மீதி வந்து டீகாய் ட்ரோன்ஸ் இல்ல டார்கெட் ஐடென்டிஃபிகேஷன் ட்ரோன்ஸ்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 18 ஏவுகணைகளை ஃபயர் பண்ணியிருக்காங்க. இதுல இஸ்காந்தர் ஏவுகணைகள் 12க்கும் அதிகம், மீதி இருக்கிறது KH-101 வகையான ஏவுகணைகள்னு ஜெலன்ஸ்கி அவரோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இந்த 280 ட்ரோன்ல 211 அட்டாக் ட்ரோன்ஸ்ன்றது உள்ள வந்துச்சு. அதுல நாங்க 200 ட்ரோன்ஸை இன்டர்செப்ட் பண்ணிட்டோம், இல்ல எலக்ட்ரானிக்கலி ஜாம் பண்ணி கீழே டவுன் பண்ணிட்டோம். 11 ட்ரோன்ஸ் அதோட இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. இந்த உள்ள வந்த 18 ஏவுகணைகள்ல இஸ்கந்தர் ஏவுகணைகள்ன்றது அதிகமா வந்திருக்கு. அதுல வந்து 3 ஏவுகணைகள் மட்டும்தான் கீழே இம்பாக்ட் ஏற்படுத்துச்சு. மீதி இருக்கக்கூடிய அத்தனை ஏவுகணைகளும் நாங்க டிஃபெண்ட் பண்ணிட்டோம். மற்ற ஏவுகணைகளையும் எங்களோட சர்ஃபேஸ் டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது இந்த இடத்துல நியூட்ரலைஸ் பண்ணிருச்சு. டோட்டல் இம்பாக்ட் பார்த்தோன்னா மொத்தமா 14 இம்பாக்ட் வரைக்கும் ஏற்பட்டிருக்கு. அந்த 11 ட்ரோன்ஸ், இந்த 3 மிசைல்னு இந்த இம்பாக்ட் மட்டும் தான் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ நான் ஒரு ஃபுட்டேஜ் உங்க முன்னாடி ப்ளே பண்றேன், கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி காமிக்கிறேன். அதுல கடைசி இருக்கக்கூடிய சில வினாடிகளை மட்டும் கவனிங்க. அதை நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்து முடிங்க, அதுக்கப்புறம் நான் ஏன் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றேன்றது உங்களுக்கு புரியும்.
ஸோ நீங்கள் எல்லாருமே அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து வேற எங்கேயும் எடுக்கப்பட்ட வீடியோ கிடையாது. கியூவோட அவுட் அண்ட் ஸ்கர்ட்ஸில் இந்த ஒரு மிசைல் ஸ்ட்ரைக் நடந்துச்சுல்ல, அந்த பகுதியிலிருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டிலிருந்து எடுக்கப்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ரேமை பார்க்குறப்பவே தெரியும், ஒரு surface to air missile system இந்த உள்ள வரக்கூடிய த்ரெட்ஸை எங்கேஜ் பண்றதுக்காக அந்த இடத்துல ஃபயர் பண்ணப்படும். சுத்தி பில்டிங்ஸ் இருக்கப்போ நடுவில் ஒரு சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம்ல இருந்து ஒரு மிசைல் பறக்குதுன்னா ஒரே ஒரு விஷயம்ன்றது தெளிவாக தெரியும். அந்த இடத்த ஆல்ரெடி டார்கெட்டா ஸ்ட்ரைக் பண்றதுக்கு எல்லா எக்ஸாக்ட் குவார்டினேட்ஸும் ரஷ்யா கேதர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி உள்ள வரக்கூடிய மிசைல்ஸை மல்டிபிள் மிசைல்ஸ் வச்சு உக்ரைன் டிஃபெண்ட் பண்ண ட்ரை பண்ணாலும் அது அதோட லொகேஷனை அந்த இடத்துல காமிச்சு கொடுத்துருச்சு. இந்த மாதிரி அதிகமாக மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியை நோக்கி வருது, இல்ல முக்கியமான உங்களோட மிலிட்டரி இன்ஸ்டாலேஷனை நோக்கி ஒரு ஏவுகணை வருதுன்னா கடைசி கட்டத்தில் உங்களை last layer of defence system நீங்க ஆக்டிவேட் பண்ணி தான் ஆகணும். அதை தான் இந்த இடத்துல உக்ரைனும் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுவே உக்ரைனுக்கு இப்போ ஒரு பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கு. நல்லா பாருங்க, அந்த ஒரு மிசைல் லான்ச் ஆனதுக்கு அப்புறமா அடுத்த ஒரு சில வினாடிகளே முதல் இம்பாக்ட் ஆனது கீழே ஏற்படும். அடுத்த சில வினாடிகளே இரண்டாவது இம்பாக்ட்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை ரொம்ப ஒரு கம்மியான ஒரு டிஸ்டன்ஸை மையப்பகுதியாக வச்சு தொடர்ந்து மிசைல் ஸ்ட்ரைக் ஆனது அந்த இடத்துல நடந்திருக்கும். இதுல 2 செகண்டரி எக்ஸ்ப்ளோஷனை உங்களால இரண்டாவது மிசைல் ஸ்ட்ரைக் பண்றப்பவே உணர முடியும். முதல் மிசைல் ஸ்ட்ரைக் பண்ணி ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தினதுக்கு அப்புறமா அந்த இடத்துல ஒரு பெரிய தீயானது ஏற்படுது. இரண்டாவது மிசைல் ஸ்ட்ரைக் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இடத்துல செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன் ஆனது 2 முறை ஏற்படுத்தப்படுது. So surface to air missile system அந்த இடத்துல இருந்து எங்கேஜ் ஆயிருக்கு. மிசைல் ஸ்ட்ரைக் பண்ண அடுத்த ஒரு சில வினாடிகளே செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன் ஆனது ஏற்படுதுன்னா அந்த சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் system அந்த இடத்துல டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கணும். மேபி 2 லான்ச்சர் வரைக்கும் இதோட இம்பாக்டை வச்சு பார்க்குறப்போ அந்த இடத்துல கம்ப்ளீட்டா அழிக்கப்பட்டிருக்கிறதுக்கான அந்த வாய்ப்பானது இருக்கு. ஸோ டோட்டலா நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க, இன்கேஸ் நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி காமிச்சதுல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு, அதை உங்களால் தெளிவாக பார்க்க முடியும்னா யூடியூப்ல செட்டிங்ஸ்ல போயிட்டு அந்த வாட்ச் டைம் ஸ்பீடு இருக்கும், அந்த ஸ்பீடை கொஞ்சம் குறைச்சி வச்சு பாருங்க. ஏன்னா காப்பிரைட் கண்டென்ட் இருக்கிறதுனால எல்லா ஃபுட்டேஜும் நம்மளால இந்த இடத்துல பப்ளிக்காக வைக்க முடியாது. அதனால தான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி காமிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு. நீங்க ஸ்பீடை ஸ்லோ பண்ணி பாருங்க. அந்த மிசைல் இம்பாக்ட் ஏற்படுத்துகிற ஒவ்வொரு இடமும் செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன் ஆனது ஏற்படுது. ஸோ சிவிலியன் பில்டிங்ஸுக்கு நடுவில் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை உக்ரைன் இந்த இடத்துல பண்ணி வச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லை, இதில் வந்து நான் ஏன் சிவிலியன் பில்டிங்ஸ் அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்றேன்னா, நார்மலாக ஒரு மிசைல் ஸ்ட்ரைக் நடக்கிறப்போ அதோட இம்பாக்ட்ன்றது எப்படி இருக்கும்னு தெரியும். ஒரு ஃப்ளேம் ஏற்படும், அந்த மிசைலோட வார்ஹெட் மட்டும்தான் அந்த இடத்துல வெடிக்கும். செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன்ன்றது சம்திங் அந்த இடத்துல ஃப்ளேமபிள் இல்லாமல் நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. இது வந்து எப்படி சொல்றது, சின்ன ஒரு விஷயம், தீப்பிடிக்கிறதுக்கு ஏதுவான பொருள் எதுவும் அந்த இடத்துல இல்லாமல் செகண்ட் எக்ஸ்ப்ளோஷன் ஆனது ஏற்படாது. ஸோ சிவிலியன்ஸ் வாழக்கூடிய பகுதியில் உக்ரைன் என்னத்தை ஒளிச்சு வச்சிருக்காங்கன்றது இப்போ வரைக்கும் தெரியல. நார்மலான சிவிலியன் பில்டிங்ஸ் சுத்தியும் உக்ரைன் இந்த அளவுக்கு சர்ஃபேஸ் ஏர் மிசைல் சிஸ்டம் நிறுத்தி வைக்க மாட்டாங்க. நீங்க உங்களோட பாஸ்ட் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், ஏதாச்சும் ஒரு முக்கியமான இடத்த ப்ரொடெக்ட் பண்ணணும், ஏதாச்சும் முக்கியமான ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சரை ப்ரொடெக்ட் பண்ணணும்னா தான் அந்த இடத்துல இவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ஆக்டிவிட்டின்றதே இருக்கும். ஸோ 11 இம்பாக்ட்ன்றது இந்த ஒரு இடத்துலயே ஏற்பட்டிருக்கு. ஆனால் எந்த தைரியத்தில் ஜெலன்ஸ்கி 3 இம்பாக்ட் மட்டும் தான் ஏற்பட்டுச்சு, இதுல வந்து மேஜரான பாதிப்பு சிவிலியன் பில்டிங்ஸுக்கு மட்டும்தான் ஏற்பட்டுச்சுன்றதை சொல்லியிருக்காருன்றது வெளியில புரியல. ஆனா உக்ரைனுக்கு இதுல ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துற விஷயம் இந்த 2 பேட்ரியாட்டை இழந்ததோ இல்ல இந்த அளவுக்கு மிசைல்ஸ் வந்து அதோட இம்பாக்ட் ஏற்படுத்துனதோ கிடையாது.
ஒரு 10 வயசு குழந்தைய இந்த இடத்துல அவங்க இழந்திருக்காங்க 26 நபர்கள்ல. இது வந்து ரஷ்யா பண்ணதுல ஒரு பெரிய தப்பு. இந்த அளவுக்கு சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ் அந்த இடத்துல ஏற்படுறது ரொம்ப ஒரு பெரிய தப்பு. இப்போ ரஷ்யா பண்றது எந்த அளவுக்கு பெரிய தப்போ அதே மாதிரி சிவிலியன் பில்டிங்ஸுக்கு நடுவில் நீங்க இந்த மாதிரி சஸ்பெக்டபிள் ஐட்டம்ஸை கொண்டு வந்து வைக்கிறதும் தப்பு. நீங்க வந்து இந்த இடத்துல சிவிலியன்ஸை ஷீல்டா யூஸ் பண்றீங்க. நீங்க வந்து எப்படி வேணா ஆர்கியூ பண்ணுங்க, இந்த இடத்துல வந்து சிவிலியன் பில்டிங்ஸை ரஷ்யா ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்கன்னு. நான் கேட்குற கேள்வி ஒன்னே ஒன்று தான், சிவிலியன் பில்டிங்ஸை ரஷ்யா ஸ்ட்ரைக் பண்ணுறது ரொம்ப தப்பு. அதுக்கு வார் கிரைம்னு ஒரு கேட்டகரி இருக்குது. அதனால புதினை பனிஷ் பண்ணாலும் பரவாயில்ல, ரஷ்யா மேலே இன்னும் எவ்வளோ ஒரு பெரிய ப்ரெஷரை போட்டாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த அளவுக்கு பில்டிங்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில், ரெசிடென்ஷியல் பகுதியில் நீங்கள் கொண்டு வந்து வச்சது என்ன? செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன் ஏற்படுற அளவுக்கு அந்த இடத்துல என்ன இருந்தது? உடனே சொல்லாதீங்க கேஸ் ஸ்டேஷன் அடிச்சிருக்கலாம், இல்லை வேற ஏதாச்சும் அந்த இடத்துல அடிச்சிருக்கலாம்னு. ஒரு கேஸ் ஸ்டேஷன் வெடிக்கிறப்போ அந்த இடத்துல ஏற்படக்கூடிய அந்த ஒரு சத்தத்துக்கும் இல்லை அந்த ஒரு தீயை பார்க்கறதுக்கும் இல்லை மற்ற விதமான அம்யூனிஷன்ஸ் வெடிக்கிறப்ப ஏற்படுறதுக்கும் அந்த வித்தியாசம்ன்றது ஏகப்பட்டது இருக்கு. இன்கேஸ் யாருக்காச்சும் இதில் சந்தேகம் இருந்துச்சுன்னா நானும் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன், ஒரு Telegram குரூப் கிரியேட் பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்கு நமக்குன்னு சொல்லிட்டு, நம்மளோட சேனலுக்குன்னு சொல்லிட்டு தனியாக. ஏன்னா நிறைய கண்டென்ட்ஸ் வந்து இதில் யூடியூப்ல ஷேர் பண்ண முடியாது. விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் ஏன் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ Telegram குரூப் ஒன்று தனியாக கிரியேட் பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்குது. அதை பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்க, நான் அதை பற்றி கடைசியாக பேசுகிறேன். ஸோ இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை இப்போ உக்ரைனில் போயிட்டு இருக்கு. ஆனால் பதிலுக்கு உக்ரைனும் சும்மா இல்லை. ரஷ்யாவோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதியில் மோசமாக அடிச்சிருக்காங்க. ரஷ்யாவோட ராஷ்டிரவாண்டான் பகுதியை திரும்ப அடிச்சிருக்காங்க. 5 கடைன்றது கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் இருக்கு. கடைன்னு சொல்றதை விட அது ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரி. அந்த 5 காம்ப்ளெக்ஸ்ன்றது கம்ப்ளீட்லி டெஸ்ட்ராய்டுன்னு சொல்லியிருக்காங்க. 6 நபர்களுக்கும் அதிகமாக அதில் காயம் அடைஞ்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு தரப்பு சண்டையை நிறுத்த போகிறது கிடையாது. இதில் வந்து தலைவன் ட்ரம்ப் திரும்ப வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஏன்பா என்னப்பா நீ பண்றதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு அருவருப்பா இருக்குப்பா, ஏன்பா இப்படி பண்றது? சார் நீங்க வந்து என்ன சொன்னீங்க, 12 நாள்ல இந்த யுத்தத்தை நிறுத்தணும், இல்லைன்னா புதினுக்கு மேக்ஸிமம் ப்ரெஷரை போடுவேன். நீங்க உண்மையிலே உங்களுக்கு உக்ரைன் மேல அக்கறை இருந்துச்சு, இல்ல இந்த யுத்தத்தை நிறுத்தணும் நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு அந்த ப்ரெஷர்ன்றதை போட்டிருக்கணும். 26 சிவிலியன்ஸோட கேஷுவாலிட்டிஸ்ன்றது இந்த இடத்துல உக்ரைனுக்கு ஒரு பெரிய இழப்பு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, நீங்க ஒரு 14 ட்ரில்லியன் வரைக்கும் அந்த மினரல்ஸ் எடுக்கிறதுக்கான ஒரு டீலை சைன் பண்ணிட்டு ஆயுதம் கொடுக்குறா சண்டை போடு, இல்லையா புதினை நான் வந்து ப்ரெஷர் போட்டு நிறுத்த வைக்கிறேன்னு சொல்லிட்டு இதே தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த இடத்துல இந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்கு அமெரிக்காவும் சரி, இல்லை எந்த ஒரு வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸும் சரி, ப்ராக்டிக்கலான ஒரு மூவை பண்ணலை. ப்ராக்டிக்கலான மூவ் இந்த இடத்துல எப்போ பண்ணப்படும்னா கம்ப்ளீட்டாக ஓகே. இப்போ வந்து இந்த நான் சொல்கிறேனே, இந்த யுத்தம் நிற்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு சான்ஸ் தான் இருக்குது. ஒன்று புத்தினா சொல்லணும், ஆமாப்பா நாங்கள் வந்து என்ன ஒரு கோலுக்காக உள்ளே வந்தோமோ அந்த பிரச்சனை இங்கே முடிஞ்சிருச்சு, ஸோ உக்ரைன் போரை நாங்கள் இதோட நிறுத்திக்கிறோம். ட்ரம்ப் வந்து ஒரு ஜீனியஸ், இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாருன்னா இந்த யுத்தமானது நிற்கும். அப்படி இல்லையா வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸோட பேச்சை கேட்டு சரி ஓகே இந்த பகுதியெல்லாம் ரஷ்யாவே வச்சுக்கிட்டோம், இந்த இடத்துல ஆட்சி மாற்றத்தை நான் பண்றேன், இல்லை அதுக்கான முயற்சிகளை நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி அவர்களே இல்லை அவரோட ஆட்சியை அவரே விட்டு கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணார்னா அப்பதான் அந்த யுத்தமானது நிற்கும். ரஷ்யாவை இந்த இடத்துல ஐசோலேட் பண்றதுன்றது அவ்வளோ சிம்பிளான ஒரு டாஸ்க் கிடையாது. நீங்க எவ்வளோ வேணா உங்க ப்ரெஷர் பண்ணலாம். ஆனால் இந்த இடத்துல ட்ரம்ப்புக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றது, ஒரு பெரிய ஒரு ப்ரைடு என்னன்னா ரஷ்யாவை கண்ட்ரோல் பண்ணதா அவரோட அந்த பக்கெட் லிஸ்ட்ல ஒரு டிக்கை போட்டுக்கலாம். ஏற்கனவே நோபல் பிரைஸ்க்கான நாமினேஷன் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை தீர்த்து வச்சேன், கம்போடியா தாய்லாந்து பிரச்சனையை தீர்த்து வச்சேன், ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையை தீர்த்து வச்சேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் டிக் பண்ணிட்டே போறாரு. அதுல வந்து ஒரு பெரிய இந்த கிரீடத்தின் மேல இருக்கக்கூடிய வைரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்திடலாம். ஆனா உலகத்துல ரொம்ப மோசமானது எது தெரியுமா? அணு ஆயுதங்களோ இல்லை ரொம்ப டெட்லியஸ்டா சொல்லக்கூடிய மற்ற வெப்பன் சிஸ்டமோ கிடையாது. தன்னோட கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், உலகத்தோட அதிக அணு ஆயுதங்களை கையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு மனுஷன் என்ன முடிவை எடுப்பாருன்ற அந்த ஒரு சினாரியோ இருக்கு பாருங்க, அதுதான் உலகத்திலேயே ரொம்ப டெட்லியஸ்டான ஒன்று. ஸோ உக்ரைன் ரஷ்யா போர்ன்றது இந்த மாதிரி நிற்கலை, தொடர்ந்து ரொம்ப நாளைக்கு இழுத்துட்டே போயிட்டு இருந்துச்சுன்னா புதின் அவர்கள் என்ன முடிவு எடுப்பார்? இல்லை, ஏன்னா அதுக்கப்புறம் அவருக்கு இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் இந்த இடத்துல ரியாலிட்டியாக பேசுகிறேன். நீங்கள் வந்து சொல்லலாம் அமெரிக்கா உடனே விட்டுருவாங்களா, இல்லை அமெரிக்கா இதுக்கப்புறம் ரஷ்யாவை அழிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் வரலாறுகளை கொஞ்சம் திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், இல்லை தன்னோட வாழ்நாளோட கடைசி கட்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எடுக்கக்கூடிய முடிவுன்றது உலகத்தோட ஒரு பேரழிவுக்கு ஒரு பிள்ளையார் சுழி போடக்கூடிய ஈவெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ கூடிய சீக்கிரம் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிற்கலைன்னா என்ன வேணா நடக்கிறதுக்கு இந்த இடத்துல சான்ஸ் ஆனது இருக்கு. அதுவும் ட்ரம்ப் சும்மா இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதாச்சும் ஒரு விஷயத்த இந்த மனுஷனே கிளப்பி விட்டுட்டு அதில் நல்லா இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே போகிறப்போ ஒரு இண்டிவிஜுவல் பர்சனோட ஈகோவை, அதுவும் இந்த அளவுக்கு பவர்ஃபுல் பொசிஷனில் உட்காந்துருக்க ஒரு பர்சனோட ஈகோவை கிளறதுன்றது அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடையாது. அது உலகத்தோட அழிவாக இருந்தாலும் அந்த முடிவு எடுக்கிறதுக்கு அவங்க கண்டிப்பாக தயங்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி, ஏன்னா இந்த ரெண்டு நாடுகளுமே ரொம்ப பவர்ஃபுல்லான நாடுகள், உலகத்தை பல முறை அழிக்கிறதுக்கு தேவையான அணு ஆயுதம்ன்றது அமெரிக்கா கிட்டே இருக்குது, ரஷ்யா கிட்டே இருக்குது. இதனால நம்ம பூமின்ற இந்த பூமியில் இதுக்கப்புறம் பூமிக்கு ஒரு வரலாறே இல்லாத அளவுக்கு ஒரு அழிவை ஏற்படுத்த முடியும். அந்த அளவுக்கு பிரச்சனைகள் போகக்கூடாதுன்னா முதல்ல இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது நிற்கணும். ஏன்னா இது எல்லாத்துக்குமே ட்ரிகர் பாயிண்ட் இது ஒன்றா தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு வந்து விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.